சேர்த்த பணத்தை செலவழிச்சாலும் சொத்தை மாத்தி எழுதி வச்சாலும் பாட்டி சொல்ல தட்டாதே.
அனைவருக்கும் வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். அதாவது பிறப்பு சான்றில் இருக்கக்கூடிய பெயர், பிறந்த தேதி, முகவரி இவைகள் அனைத்திலும் எப்படி இருக்கிறது, அதுக்கடுத்தபடியாக இந்திய நாட்டுடைய அடையாள சான்றாக இப்ப எண்ணற்ற விஷயங்களை கேட்பதாக இருந்தால் ஆதார் கார்டு தான் கேட்குறாங்க. இப்ப இந்த இதுல என்ன நடந்துச்சு, பிறப்பு சான்றுக்கும் ஆதார் சான்றுக்கும் என்ன பிரச்சனை இருக்கு, இதனால என்ன விஷயத்த நான் சந்திச்சேன், எனக்கு ஏற்பட்ட இன்னல்கள் என்ன அப்படிங்கிற விஷயங்களை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். பார்த்து பயன்பெறுங்கள். அதாவது கள்ளக்குறிச்சி தலைமை அஞ்சலக அலுவலகத்துல இருபதாம் தேதி நான் சென்னைக்கு கிளம்புவதற்காக சென்று கொண்டிருக்கும் போது இரவு பன்னிரெண்டு மணிலிருந்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பொதுமக்களை என்னால் பார்க்க முடிந்தது. அதனால இருபத்தி ஒன்னாம் தேதியில வந்து அங்க என்ன நடக்குதுன்றதையும் நான் பார்த்தேன். என்னுடைய இளைய மகளுக்காகவும் என்னுடைய மனைவியுடைய ஆதாரில் இருக்கக்கூடிய திருத்தங்களை மேற்கொள்வதற்காகவும் நானும் அங்கே காத்திருந்து அவங்க கொடுக்கக்கூடிய கூப்பனை பெற்றுக்கொண்டு அந்த கூப்பன் அடிப்படையில என்னுடைய மனைவியுடைய ஆதாரில் இருக்கக்கூடிய பிரச்சனையை திருத்தம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போறேன். என்னுடைய இளைய மகள் மூல வளர்ச்சி குன்றிய தொண்ணூறு சதவிகித மாற்றுத்திறனாளி என்பதனால அவங்களுக்கு வந்து சரி நம்ம சாயந்தர டைம்ல போய் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுனால அவங்கள அவங்களுடைய பள்ளியில விட்டுட்டு என் மனைவியை அழைத்து கொண்டு தலைமை அஞ்சலக துறைக்கு நான் சென்று ஆதாரை திருத்தம் செய்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலான்ட்டு போறேன். அந்த இரவு பன்னெண்டு மணி முதல் ஏழரை மணி வரை காத்திருந்து அந்த ஏழரை மணிக்கு கொடுக்கக்கூடிய டோக்கன் நான் வாங்கினது பார்த்தீங்கன்னா டோக்கன் நம்பர் ஒரு டைம் வாங்குறேன், அது ஏழுன்னு இருக்குது ஃபர்ஸ்ட் வாங்கும்போது. அதுக்கடுத்தது நூறு பேர்த்துக்கு கொடுக்க வேண்டிய டோக்கன்ல ஏகப்பட்ட பேர் வாங்க வர்றது வரல அப்படின்றது தெரிய வந்துச்சு. அதனால மறுபடியும் என்ன பண்றேன், இன்னொரு டோக்கனை போய் நான் கேட்கறேன். அந்த டோக்கன் நம்பர் எண்பத்தி ஆறு. இப்ப இந்த இரண்டு டோக்கன் நம்பரையும் நான் வந்து இருபத்தி ஒன்னு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கள்ளக்குறிச்சி தலைமை அஞ்சலகத்துறையில நான் வாங்கிட்டேன். வாங்கிட்டு நான் வீட்டுக்கு வந்தாச்சு. பாப்பாவை கொண்டுட்டு போயிட்டு ஸ்கூல்ல விட்டாச்சு. என் மனைவியை அழைச்சிக்கிட்டு அஞ்சலகத்துறைக்குள்ள என்ட்ரி ஆகிறேன்.
உள்ள போகும்போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏழாம் நம்பரா வாங்கிய டோக்கனு முப்பது பேருக்கு பிறகுதான் எனக்கு அங்க உள்ள ஒரு பதிவு செய்யப்படுகிறது. அதாவது டோக்கன் நம்பர் என்னவோ ஏழு, இந்த டோக்கன் கொடுப்பதற்காகவோ இல்ல உள்ள அங்க நடக்கக்கூடிய விஷயத்துக்காகவோ என்ன பிரச்சனைகள் இருக்குதுன்றத தெளிவுபடுத்தணுன்றதுக்கு தான். இந்த ஏழாம் நம்பர் டோக்கன் கொடுத்ததுனால எனக்கு ஏழாம் நம்பராக அந்த ஆதார் கார்டை பதிவு செய்யப்பட்டு எனக்கு கொடுத்துருச்சா கொடுத்தாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஏன்னா எத்தனை பேருக்கு சற்று அந்த டோக்கன் நம்பர் கொடுத்தாங்களோ ஏழரை மணிக்கு அத்தனை பேர்த்துடைய நம்பரை வந்து நூறு பேர்த்துக்கு கொடுத்தாங்க அப்படிங்கிறதுக்கு உண்டான கணக்குக்காக மட்டும்தான் அது வச்சுக்கிறாங்களே தவிர, ஆனா உள்ள திரும்ப போகும்போது நூறாவதாக வாங்கிய டோக்கன் நம்பருக்காரங்க அங்கே காத்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு முதல் ஆளாகவே பதிவு செய்யப்பட்டு அவங்க ஆதாரை திருத்தம் செய்து கள்ளக்குறிச்சி தலைமை அஞ்சலகத்துறையில கொடுத்துட்றாங்க. அப்ப ஏழாவது டோக்கனா வாங்கிய நாங்க உள்ள என் மனைவி அழைத்துக்கிட்டு வரும்போது பாத்தீங்கன்னா முப்பதுக்கும் மேற்பட்ட பேரு அதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதை நான் பார்க்கறேன். பார்த்துட்டு என்னுடைய இஷ்யூ என்ன அப்படிங்கிறத நான் சொல்லும் போது என்னுடைய மனைவியோடைய ஆதார் கார்டுல பிறந்த தேதி தவறா இருக்கு, இந்த பிறந்த தேதியை நீங்க எனக்கு திருத்தம் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதார் கார்டை கொடுத்தேன். ஆதார் கார்டு கொடுக்கும்போது பிறந்த தேதியை திருத்தம் செய்யணும் அப்படின்னாக்கா அதுக்கு உண்டான ப்ரூஃபு அவங்களுடைய ஒரிஜினல் பிறப்பு சான்று தான் அவசியம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லலை. இந்திய அரசாங்கத்துல இந்த ஆதார் கார்டுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு துறை சார்ந்த முறையில ஒரு அரசாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அந்த உத்தரவுல சொல்லப்பட்டது என்னன்னா, உண்மையான பிறந்த தேதியை திருத்தம் மேற்கொள்ள வேண்டுமே ஆனால் ஒண்ணு அவங்களுடைய பிறப்பு சான்று இருக்கணும், அப்படி இல்லைன்னா அவங்க பள்ளி சான்று இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஆதார் கார்டு பிறப்பு சான்று மற்றும் அந்த பள்ளி சான்றை வச்சுதான் அந்த தேதியை திருத்தம் செய்யணும்னு இருந்ததுனால நான் என்ன பண்றேன், என்னுடைய மனைவியோடைய பிறப்பு சான்றை அங்க கொடுக்குறேன். கொடுக்கும்போது இன்னும் ஒரு பிரச்சனை உருவாகுது. என்ன பிரச்சனை அப்படின்னா, ஐயா நீங்க ஆதார் கார்டுல பாத்தீங்கன்னா சுகுணா பாக்கியராஜ்னு இருக்குது, ஆனா உங்களுடைய மனைவியுடைய பிறப்பு சான்றுல சுகுணன் மட்டும்தான் இருக்குது. அப்ப நீங்க முதல்ல பாக்கியராஜ் அப்படிங்கிற பேரை நீக்கம் பண்ணணும், அதுக்கு நீங்க ஒரு விண்ணப்பத்தை கொடுத்து முதல்ல நீக்கம் பண்ணுங்க, அதுக்கு அடுத்தபடியாக தான் பிறந்த தேதியை திருத்தம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பிரச்சனைக்கு காரணம் யாரு? நானா, இல்ல என்னுடைய மனைவியா, இல்ல அந்த ஸ்கூல் டிசியா, அந்த டிசியை திருத்தம் செஞ்ச ஆசிரியரா, அல்லது என் மனைவி பிறந்ததுக்கான சான்றை வழங்கிய கள்ளக்குறிச்சி நகராட்சியா, என் மனைவி பிறந்த ஜிஹெச்சில பிறந்ததுக்காக உண்டான அந்த மருத்துவரா? இதெல்லாம் நிறைய கொஸ்டின்ங்க ரைஸ் ஆகிட்டே போகுது. அப்ப இவ்வளோ விஷயத்த நம்ம ஆராயும் போது அந்த தப்பு எங்க நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆதார் கார்டு அப்டேட் பண்ணுவதற்கு, அதாவது புதிதாக ஆதார் கார்டை கொண்டுகிட்டு வரும்போது என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிந்த உண்மையான ஒரு அனுபவத்தை நம்ம சொல்லிடணும் இல்லையா? அந்த ஆதார் கார்டு பதிவு, ஆதார் எண் புதுசாக நாங்கள் ஒரு பன்னெண்டு டிஜிட்டல் நம்பர் உங்களுக்காக கொடுக்க போறோம் அப்படின்னு சொன்னப்ப ஒவ்வொரு கல்லூரியில படிக்கக்கூடிய கல்லூரி மாணவர்களுக்கு பயிற்சி கொடுக்கப்பட்டு அவங்கள தான் கொண்டு வந்து இங்க அந்த ஆதார் கார்டுக்கான உண்டான விஷயத்த ரெடி பண்ணாங்க. அவங்க தான் அதுக்கு உண்டான கண் விழி, அந்த அதுக்கடுத்தது கைரேகை, இந்த இதெல்லாம் எடுத்தாங்க. இந்த கருவிகள்லாம் எடுத்துட்டு நம்மள்ட்ட ஒரு டேட்டாவை கேட்குறாங்க. நம்ம என்ன சொல்லுவோம்? என்னுடைய பேரை சொல்லுவேன், என்னுடைய அப்பா பேரை சொல்லுவேன். இப்போ ஒரு பெண்ணா இருந்தாங்கன்னா என்னுடைய அந்த பெண்ணுடைய பேரை சொல்லுவாங்க, அவங்களுடைய அப்பா பேரை சொல்லுவாங்க, கணவர் பேரை சொல்லுவாங்க. இப்படிதான் சொல்லி அங்க பதிவு செய்யப்பட்டிருக்கிறத தவிர பிறந்த தேதியை கொடுத்துருப்பாங்க, முகவரியை கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் கொடுத்துருந்தாலும் கூட ஒரு சில நேரங்கள்ல என்ன நடக்குதுன்னா, உங்களுடைய வாக்காளர் அட்டையை கொடுங்க, இல்லைன்னா உங்க ரேஷன் அட்டையை ஜெராக்ஸை கொடுங்கன்னு சொல்லி வாங்கி வச்சுக்கிட்டு அதுக்கு ஏற்றாற் போல அந்த கல்லூரியில படிச்சுட்டு வந்து ஆதார் கார்டை பதிவு செய்த மாணவர்கள் செய்த தவறு, அவங்களுக்கு நீங்க கொடுத்த அரசாங்கத்தின் மூலமாக கொடுக்கப்பட்டக்கூடிய வழிமுறைகள் தவற தவிர நாங்க வந்து என்னுடைய மனைவி பெயர் சுகுணா பாக்கியராஜ்னு சொல்லி ஒரு ஆதாரை எனக்கு பதிவு பண்ணி கொடுங்கன்னு சொல்லி நாங்க எங்கேயும் சொல்லலை. அப்படி பாக்கியராஜ்ன்ற ஒரு பேரை எடுக்கணுன்றதுக்கோசரம் நான் தனியா ஒரு கட்டணம் கொடு கட்டணும், அதுக்காக நான் தனியா ஒரு மனு செய்யணும் அப்படின்னு சொல்வது எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருந்துச்சு. என்ன காரணம் அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நான் என்ன செய்யறேன் அப்படின்னா, அடுத்து நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கறேன். ஒரு ஆதார் கார்டுல பெயர் திருத்தம் செய்யலாம், அதுக்கு அடுத்தது பிறந்த தேதியை திருத்தம் செய்யலாம், அதுக்கு அடுத்தது முகவரியை திருத்தம் செய்யலாம் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னா, இத்தனை திருத்தத்திற்கும் எவ்வளவு ஒரே டைம்ல நான் விண்ணப்பம் கொடுத்தா இத்தனை திருத்தங்களும் செய்ய முடியுமா முடியாதா அப்படிங்கிறது ஒரு கேள்வி எழுது. அப்ப அதுக்கு உரிய கட்டணம் எவ்வளவுன்னு சொல்லுங்க. அந்த கட்டணத்தை நான் கட்டி ஒரே முறையில நான் திருத்தம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னா முடியாது. முதல்ல சுகுணா பாக்கியராஜன் இருக்கிற இடத்துல பாக்கியராஜன்ற பெயரை நீக்குங்கள், அதுக்கு அடுத்தபடியாக தான் அந்த மற்ற ப்ராசஸ் நாங்கள் செய்வோம் அப்படின்னு அந்த பிறந்த தேதியை திருத்துவோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, அப்ப எதுக்கு நான் இரண்டு முறை ஒரே விஷயத்துக்காக நான் இரண்டு முறை எதுக்கு நான் கட்டணம் செலுத்தணும்? எனக்கு இருமுறை அந்த அலுவலகத்துக்கு என்னை வர வைப்பது யாரு? நீங்க தானே அப்படின்ற ஒரு கேள்வி எழுகிறது. அப்ப இந்த கேள்விக்கு என்ன விடைன்னு சொல்லிட்டு நான் அங்க வேலை செய்யக்கூடிய ஒரு பெண்மணி கிட்ட கேட்கிறேன். அந்த மேடம் என்ன பண்றாங்க, சார் எனக்கு தெரிஞ்ச வரலையும் இவ்வளவுதான், நீங்க அப்படி ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னா இன்னொரு சார் இருக்காரு அவர்கிட்ட கேளுங்கன்னு சொல்லும் போது அந்த சார் கிட்ட போறேன். அவரும் அதே தான் சொல்றாரு, எனக்கு என்ன அதெல்லாம் தெரியாது சார், நீங்க வேணும்னா பெங்களூர்ல போய் கேட்டுக்கோங்க, ஏன்னா அந்த நிறுவனம் ஆதார் சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரம் இருக்கக்கூடிய அலுவலகம் பெங்களூர்ல இருக்குது. ஒன்று பெங்களூர்ல போய் கேளுங்க, இல்லைன்னா ஆதார் சென்டருக்கு உண்டான கால் சென்டர் நம்பர் இருக்கு, அதுல கேளுங்க. இல்லைன்னா அதுல அதுக்கு ஒரு மின்னஞ்சல் இருக்கு, அந்த மின்னஞ்சல் மூலியமா கேட்கலாம், இல்லைன்னா வெப்சைட் மூலியமா கேட்கலாம். உங்களுக்கு உண்டான அனைத்து தகவல்களுமே என்ன உங்களுக்கு பிரச்சனையோ அது பூராமே நீங்க அங்க இதுல கேட்டீங்கன்னாவே உங்களுக்கு ஃபுல்லா டீட்டெயிலாக கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அடுத்தது நான் திரும்ப மீண்டும் வரேன். மீண்டும் வந்து கேள்வி அங்கே எழும்போது என்ன நடக்குதுன்னாக்கா, அங்கே ஒரு அந்த கள்ளக்குறிச்சி தலைமை அஞ்சலகத்துறையில இருக்கக்கூடிய அத்தனை அதிகாரிகளும் ஒன்று சேர்ந்துக்கிட்டாங்க. ஒன்று சேர்ந்துக்கிட்டு என்கிட்ட பேசுகிற தோரணைகள், என்கிட்ட பேசுகிற விதங்கள் பூரா பார்த்தீங்கன்னா என்னை மிரட்டக்கூடிய தோரணையிலே பேசுனதுனால என் மனைவியை பயந்துக்கிட்டு வெளியில போய் என் தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணி மாமாவை அடிக்கிற மாரி எல்லாம் பேசுகிறாங்க, மாமா போய் ஏன் பண்ணுது, அது இப்போ ஆதார் கார்டு அது எப்படியோ இருந்தால் போகுது, திருத்தலனாலும் பரவாயில்ல, இது எதுக்கு போய் மாமா அப்படிலாம் பிரச்சனை பண்ணுதுன்னு சொல்லிட்டு என் தங்கச்சிக்கு என்னுடைய மனைவி கால் பண்ணி பேசுகிறாங்க.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.